பசுமை விகடனுக்கு நம்ம ஒரு விருது கொடுக்கிறோம். ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எல்லாம் வந்து தனித்தனியா ஒரு ஒரு ஆளுமைகளுக்கு நம்ம விருதை வழங்கணும். இப்ப வந்து பசுமை விகடன் அப்படின்னு சொல்லி விவசாயிகளுடைய ஒரு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய, டெக்னாலஜியை உள்ள கொண்டு வரக்கூடிய, விவசாயிகளுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வழிகாட்டக்கூடிய பசுமை விகடன் அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்க விருதை வழங்குறதுக்கு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அதை பத்திய ஒரு சின்ன விஷயத்தை தம்பி அவர்கள் வாசிப்பார்கள். அவர்களுடைய பெருமைகளையும் அவர்களுடைய சிறப்பையும் தம்பி அவர்கள் கூறுவார்.
பசுமை விகடன் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் விவசாய பெருமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சேனலு. அதுல எழுதக்கூடிய கட்டுரைகளுக்கு பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்களுடைய விஷயமே இன்று நமது விவசாயிகளின் முன்னேற்ற பயணத்தில் முக்கியமான பங்கு வகித்து வரும் ஒரு பெரும் சக்தியை பற்றி பேசுவதுதான் விஷயம். இதுல விவசாயிகளுடைய முன்னேற்றத்துக்காக பசுமை விகடன் ஆற்றி வரும் சேவை அளப்பரியது. பசுமை விகடன் வந்த பிறகு தமிழக வேளாண்மையிலும் விவசாயிகள் வாழ்விலும் ஒரு புதிய மறுமலர்ச்சியே ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். இயற்கை விவசாயம், பாரம்பரிய கால்நடைகள், பசுமையான வாழ்வியல் முறை, இது எல்லாத்தையும் எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமல் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற வழிவந்த தமிழர்களின் மரபுபடி பேசக்கூடிய பசுமை விகடன் பொறுப்பு உதவி பொறுப்பாசிரியர் ஐயா அவர்களுக்கு இந்த மேடையில் மிக சிறந்த வேளாண் உதவி பொறுப்பாசிரியராக இருக்கக்கூடிய ஐயா கு ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையே நீதியை மாறாத அந்த பத்திரிகைக்கு அர்ப்பணிச்சிருக்கக்கூடிய அவர்களுக்கு வேளாண் காவலன் விருது வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பல பசுமை விகடன் மூலமா பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு விவசாயத்துக்கு வந்திருக்காங்க. அதனுடைய பெருமை ஐயாவையே சாரும். அவர்களுக்கு அவர்கள் இந்த விருது வழங்குவதை நம்ம நிகழ்வின் சார்பாக மகிழ்ச்சி அடைகிறோம். கு ராமகிருஷ்ணன் ஐயா கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் பத்திரிகை துறையில் அர்ப்பணிச்சவர். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.